இஸ்ரேலை கண்டித்து அமெரிக்காவில் யூதர்கள் போராட்டம் – இஸ்ரேலுக்கு நிதி அளிக்க கடும் எதிர்ப்பு! காசாவில் உள்ள அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைகளை கண்டித்து அமெரிக்காவின் பிரபலம் வாய்ந்த யூத அமைப்பான ஜிப்ஸ் வாய்ஸ் ஆஃப் பீஸ் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நியூயார்க்கில் உள்ள கிராண்ட் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ஆயிரக்கணக்கானோர் கூடி இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கும் நிதி அப்பாவிகளை கொல்வதற்காக வழங்கப்படும் நிதி என முழக்கங்களை எழுப்பினர். யூதர்களான எங்கள் பெயரை பயன்படுத்தி இஸ்ரேல் அட்டூழியத்தில் ஈடுபடுகிறது, எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என தெரிவித்தனர். இந்த அமைப்பினர் தொடர்ச்சியாக அமெரிக்கா முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஜிப்ஸ் வாய்ஸ் ஆஃப் பீஸ் அமைப்பு இஸ்ரேலின் சியோனிச கொள்கைகளை எதிர்க்கும் இடதுசாரி அமைப்பாகும். இந்த அமைப்பில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். அமெரிக்க யூத சமூகத்தில் குறிப்பிடத்தக்க அமைப்பாக உள்ளது. பாலஸ்தீன நிலத்தை கைப்பற்றி அங்கு இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்க வேண்டும், அது மதக்கடமை போன்ற இஸ்ரேலின் சியோனிச கொள்கை என்பது கடந்த நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வரும் கொள்கையாகும். இந்த கொள்கையை யூதர்களில் உள்ள சில பிரிவினர் ஏற்றுக்கொள்வதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.